ஹாய் வீவர்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம நம்ம வந்து ஹேர் கேர் தான் பார்க்க போகிறோம். நம்ம முடி கொட்டுது, நம்ம முடி வந்து கலராக இல்லை, நரை முடியெல்லாம் வருது, அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய சொடுகுலாம் இருக்குது, நல்லா நீளமாக வேணும், கருப்பாக வேணும் அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வந்து நமக்கு வந்து நிறைய வந்து முடிக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது போல் வந்து நம்ம வந்து செஞ்சு வந்து நம்ம வந்து எண்ணெய் தேய்க்கிறதுனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒத்த செம்பருத்தியை கலெக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து எந்த semparuthi வேணால் கலெக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒத்த semparuthi வந்து எங்கள் எங்கள் வீட்டே இருந்தது இந்த செடி தான். அதனால் நான் வந்து ஒத்த semparuthi பூ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். இது கூட வந்து கற்றாழை, இது வந்து நாங்களே வச்சுருந்தோம் கற்றாழை. இதில் வந்து நல்லா பெரிய தண்டாக இருக்கிறதா பார்த்து வெட்டி எடுத்துக்கலாம். இது போல் நான் வந்து ரெண்டு ரெண்டு கற்றாழை இதழ்களை வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து நம்ம வந்து பெருசாக இருக்கிறது தான் வந்து ரொம்ப பயன் வந்து அதிகமாக தரும். அதனால தான் வந்து நம்ம வந்து இது போல் வந்து சேர்த்துக்க போகிறோம். இது கூட வந்து நம்ம வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஓகேவா? கருவேப்பிலை வந்து எவ்வளோ வந்து நன்மை தரக்கூடியதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். முடி வந்து கருப்பாக ஆகிறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நம்ம வந்து நம்ம தோட்டத்திலேயே வந்து நாங்கள் வந்து வச்சுருந்தோம். ஒரு செடி வச்சா போதும், இதை சுற்றி வந்து நிறைய கண்கள் வந்து அதே வந்து தோன்றி வரும். இப்போது நம்ம கருவேப்பிலை எடுத்தாச்சு. இது கூட வந்து ஒரு அரை அரை கப்பு அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிட்டேன். இப்போது செம்பருத்தியோட அந்த காம்புகள் எல்லாத்தையும் வந்து நீக்கியாச்சு. இப்போ கருவேப்பிலையையும் உருவி எடுத்துக்கலாம். நம்ம வந்து அப்படியே சேர்க்க போகிறது கிடையாது. எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எதுவும் இல்லாத போது நம்ம வந்து இதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கற்றாழையை வந்து மேலே இருக்கிற தோல்கள் எல்லாத்தையும் வந்து இப்போ சைடில் எல்லாத்தையும் வந்து நீக்கிட்டு அது உள்ளே இருக்கிற ஜெல்லை மட்டும் எடுத்துக்க போகிறோம். இப்படி தான் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இது கற்றாழை வந்து எதுக்குன்னா நம்ம நம்ம தலையில் வந்து அதாவது குளிர்ச்சியை ஏற்படுத்துறதுக்காக கற்றாழையும் வெந்தயமும் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கருவேப்பிலை வந்து கருகருன்னு முடி வளர்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, நம்ம வந்து கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு இதில் வந்து நம்ம இப்போது ஒரு ஐம்பது மில்லி தேங்காய் எண்ணெயை சேர்த்துட்டு அதில் வந்து நம்ம வந்து வெந்தயத்தை சேர்க்க போகிறோம். அரை கப் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இது வந்து எப்படி செய்வாங்கன்னா, நம்ம எவ்வளோ எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோமோ ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு வந்து நம்ம வந்து இது தேவையான அளவு எடுத்திருக்கோம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம செய்கிறது வந்து ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு போதுமானது semparuthi தழை, கற்றாழை, கருவேப்பிலை, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ கற்றாழையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நல்லாமே வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து semparuthi தழை, semparuthi பூவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பாருங்கள், ஒரு எவ்வளோ அளவுக்கு வதங்க முடியுமோ அவ்வளோ அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எண்ணெயை வந்து நான் வந்து கால் லிட்டர் தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த கால் லிட்டர் எண்ணெய் வந்து ஒரு லிட்டர் எண்ணெய் கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வந்து கொஞ்சமாக லிக்விட் மாதிரி வந்து நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து நம்ம ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வரைக்கும் நம்ம வந்து வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். நம்ம முடியும் வந்து ரொம்ப கேரிங்காக நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நல்லா வந்து இதில் இருக்கிற அதோட சத்துக்கள் எல்லாமே வந்து கற்றாழை, semparuthi பூ, கருவேப்பிலை, இதில் வெந்தயம், இதில் இருக்கிறது எல்லாமே வந்து இதில் வந்து இறங்கிடுச்சு. இதோட சத்துக்கள் எல்லாமே வந்து அந்த எண்ணெயில், அந்த கால் லிட்டர் எண்ணெயிலே வந்து இறங்கிடுச்சு பாருங்கள். நல்லா கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இதில் இருக்கிறத அது மேலாக வந்து நம்ம வந்து இறக்கிடலாம். இறக்கிட்டு ஆற விட்டுட்டு அப்புறமா நம்ம வந்து எடுத்துட்டு ஆற விட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் வந்து நம்ம ஒரு லிட்டர் எண்ணெயில் ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். நம்ம வந்து இது இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மேலே எடுத்தோம் இல்லைங்களா வடிகட்டி, அதை கூட நம்ம என்ன பண்ணலாம், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அதை கூட நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி பேக் மாரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து சூப்பரான ஒரு த ஹேர் கேர் அப்படின்ற ஒரு எண்ணெய் வந்து நம்ம வந்து சூப்பராக வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த அவ்வளோதான் வியூவர்ஸ், நம்மளை வந்து எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்து சேரும். இதே போல் நம்ம வந்து இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோ வந்து நேச்சுரலாக நம்ம வந்து எப்படி வந்து இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், thanks for வாட்சிங்.